சென்னை கொடுங்கையூர் திமுக சென்னை வடக்கு மாவட்டம் பெரம்பூர் வடக்கு பகுதி 34வது வட்டம் சார்பில் இளந்தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கொடுங்கையூர் கட்டபொம்மன் மெயின் ரோட்டில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி 34வது வட்ட செயலாளர் கொடுங்கையூர் என் கார்த்தீபம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக திராவிட கழக துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சே மே மதிவதனி மற்றும் பேச்சாளர் கா பார்கவி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளரும் பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினருமான RD Sekar, Murugan, Jayaraman, Kamalakannan, Rajkumar, Rathnavel, Ramesh, Karthik மற்றும் மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
விட்டுட்டீங்கன்னா போதும், அது பள்ளி முடிக்கின்ற வரை மட்டுமல்ல, கல்லூரி முடிக்கின்ற வரை நாங்களே பார்த்து கொள்ளுகிறோம் என்று சொல்லக்கூடிய திராவிட மாடல் அரசை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. அதற்கு முன்னோடி யார்? இப்படி
இந்த பாத்திரம் பெறக்கூடியவங்க ஒரு 4 பேர் மட்டும், ஒரு 4 பேர் மட்டும்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.